நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பல நல்ல தகவல்களை, அரிய தகவல்களை, அன்றாட நிகழ்வுகளை இப்போது நமது Dina Thagaval மூலமாக உங்கள் பார்வைக்கு கொண்டு வந்து கொண்டிருக்கிறோம். இப்போ நம்ம வந்து ராமநாதபுரம் மாவட்டம் நரிப்பையூர் பக்கத்தில் ஒரு பனந்தோப்பு, அதாவது பனங்காட்டுக்குள்ளே இருக்கிறோம். அந்த பனை எப்படி, அதாவது கருப்பட்டி எப்படி உற்பத்தி ஆகுது, இந்த கருப்பட்டி என்னென்ன நோய்களை குணமாக்கும் அப்படிங்கிறத பண்டைய கால மக்கள் பன்னெடுங்காலமாக பயன்படுத்திக்கிட்டு வந்தாங்க. இப்போ இந்த கருப்பட்டி அப்படிங்கிறத வந்து கலப்படம் அதிகமாகிடுச்சு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு பரவலாக இருக்குது. ஆனால் நம்ம கருப்பட்டி அப்படிங்கிற நம்ம ப்ராடக்ட் வந்து முற்றிலுமாக பனை மரத்திலிருந்து, அதாவது ஒரு பனை தொழிலாளி அவர் அதிகாலையில் பனையில் போய் அந்த பனை பனை ஏறி இறக்கி அந்த கரு பதநீரை இறக்கி இந்த பதநீரை எப்படி பக்குவமாக அவர் வந்து சுத்தமாக கலப்படம் இல்லாமல் சுத்தமான கருப்பட்டியை தயார் பண்ணுறார் அப்படிங்கிறத நம்ம நேரடியாக பார்க்க தான் இங்கே வந்திருக்கிறோம். இப்போ நம்ம பார்த்தோம்னா அதிகாலையில் ஒரு நாலு ஐந்து மணிக்கெல்லாம் வந்து அந்த பனை தொழிலாளி தன்னோட பனங்காட்டுக்குள்ளே வந்துடுறாரு. வந்து ஒவ்வொரு பனைகளாக அந்த பனை மரங்களில் ஏறி கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கிற பதநீரை வந்து கலெக்ட் பண்ணுறாரு. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பதநீரை கலெக்ட் பண்ணி ஒவ்வொரு பனை மரங்கள்லையும் ஏறி அவர் இறக்கி அதை வந்து ஒரு குடுவையில் சேமித்து அந்த குடுவையை அவரே கைப்பட தூக்கி அந்த கொண்டு வந்து அவர் ஒரு இடத்துல வந்து சேகரித்து வைக்கிறார். சேகரித்து வைக்கிறார் அப்படின்னா, ஏன்னா அந்த பனைகள் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட அவர் வந்து ஒரு நாற்பதுலேருந்து ஐம்பது பனை வரைக்கும் அவர் வந்து ஏறி இறங்கினா தான் இவருக்கு அந்த கருப்பட்டி காய்ச்சுவதற்கான பதநீர் கிடைக்கும். இப்போ இந்த பதநீரை வந்து பக்குவமாக, அதாவது ஒரு ரசாயன சேர்க்கை இல்லாமல் ரசாயன சேர்க்கை இல்லாமல் கருப்பட்டியை வந்து தெளிவாக எந்த விதமான கலவையும் கிடையாது. நம்ம நேரடியாகவே பார்க்கலாம். இந்த பனங்காட்டில் இந்த பனை மரத்துலேருந்து இறக்கின பதநீர் நேரடியாக வந்து அந்த குடில் குடில் அதாவது விடுலிக்கு கொண்டு செல்லப்பட்டு, அந்த விடுலி அதாவது பதநீர் காய்க்கும் இடத்துக்கு பேர் விடுலின்னு பேர். அந்த விடுலியில் கொண்டு போய் அவர் வந்து ஒரு அண்டாவை அண்டாவை அந்த அடுப்பு மேலே வச்சு இந்த பதநீரை அங்கே ஊற்றி இந்த பதநீரை பக்குவமாக காய்க்கிறார்.
இந்த வரியா?
பக்குவமாக காய்ச்சி அந்த பதநீரை வந்து கருப்பட்டி பதத்துக்கு வந்த உடனே அந்த பதநீர் அந்த அண்டாவை இறக்கி வச்சு அதை ஒரு மத்து, அதாவது ஒரு பனை மர மட்டையால், பனை மரத்தோட மட்டையால் அதை வந்து அதை துடுப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த துடுப்பு போட்டு அதை வந்து பக்குவமாக காய்ச்சி எடுத்து அதை வந்து தேங்காய் சிரட்டை, அதாவது கொட்டாங்கச்சின்னு சொல்லுவாங்க சில இடங்களில். நம்ம பகுதியில் அதுக்கு பேர் வந்து சிரட்டைன்னு சொல்லுவோம். சிரட்டை, அதாவது பனஞ்சிரட்டை, அதாவது அந்த தேங்காயிலிருந்து எடுக்கப்படுற ஒரு அந்த சிரட்டை, அந்த மேல் பகுதி இருக்குல்ல, அதில் வந்து அதை வார்த்து எடுத்து அந்த அந்த கூப்பணி, அதாவது பதநீர்லேருந்து வந்து கூப்பணியாகி கூப்பணி வந்து கருப்பட்டியாக மாறும். அந்த கூப்பணியை சரியாக பக்குவமான நிலைக்கு கொண்டு வந்து அதை வந்து அவர் வந்து வார்த்து எடுத்து அதை வந்து ஒரு குறிப்பிட்ட நேரம் வரைக்கும் அதை நல்லா நன்றாக காய வச்சு அதை கொஞ்சம் கொஞ்சமாக தட்டி எடுத்து நமக்கு வந்து ச கொண்டு வராங்க. இது முற்றிலும் எந்த விதமான கலப்படம் இல்லாத நல்ல கருப்பட்டி. இந்த நல்ல கருப்பட்டி உற்பத்தி நம்ம இங்கே செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இதை வந்து நீங்கள் நேரடியாக பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த காணொளி. நன்றி. நம்ம கருப்பட்டி அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் வந்து நம்மளோட ஆன்லைனில் பார்க்கலாம். நம்ம கருப்பட்டி அதோட விலை விவரங்கள் மற்ற எல்லாமே நம்ம ஆன்லைனில் உங்களுக்காக தரவிறக்கம் பண்ணி வச்சுருக்கோம். நீங்கள் எப்போ வேணாலும் அந்த நம்ம கருப்பட்டியை பற்றிய தகவல்கள், அதோட விலை, மற்ற எல்லா விஷயங்களையும் நீங்கள் பார்க்குறதுக்கான எல்லா ஏற்பாடுகளும் நமது இணையதள வழியாக செய்திருக்கிறோம். பாருங்கள், நல்ல கருப்பட்டி வாங்குங்க, நலமாக இருங்க. நன்றி, வணக்கம்.